அன்பான மக்களே, என்னங்க இது? இது ப்ரொமோவா? அதுக்கு விடாமையே இருந்திருக்கலாமே. ஆ, மனுஷன் அவன் அவன் என்ன பாடுபட்டுட்டு இருக்காங்க, எப்படா 10 மணி ஆகும் அப்படின்னு சொல்லி உக்காந்துக்கிட்டு இருந்தா இந்த ப்ரொமோவில் இவங்களை கேட்டாங்களா? விஜய் நிவின் தான் வரணும் இன்னைக்கு ப்ரொமோவில் அப்போ நீ யாரை எதிர்பார்த்தாங்களா? நிவின்ட்ட எதுக்குங்க காவேரி சொல்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க? ஐயோ, எனக்கு சுத்தமாக புரியலைங்க. இந்த ப்ரொமோவே வேஸ்ட்டு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு worst waste promo Mahanadi promo. இதுவரை நான் பார்த்ததுலேயும் இந்த ப்ரொமோ தான் வேஸ்ட்டு ப்ரொமோ. விஜய் அங்கே பார்த்தா பரிதவிச்சு போய் தவிச்சு பொண்டாட்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பா, அவளை போய் பார்க்கணும் அப்படின்னு ஓடி வர்றதுக்கு அங்கே தவதாயப்பட்டுக்கிட்டு ஓடி வந்துக்கிட்டு இருக்காரு. இந்த காவேரி மயங்கி விழுகிறாங்க. அப்போ நேரத்தில் நிவின் தான் வரணுமா? வேறு யாரும் வரக்கூடாதா? அந்த கோவிலில் வேறு யாருமே இல்லையா? அதை வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து நான் சந்தோஷமான விஷயம் விஜய்கிட்ட தான் சொல்லணும்னு இருந்தேன், அது இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன். அப்படியா காவேரி, அப்படியா சந்தோஷமான விஷயமா, சூப்பர் காவேரி. உடனே நல்லா வர மாதிரி நிவின் வா இப்பயே போய் நிவின் விஜய்கிட்ட சொல்லலாம் அப்படின்னா, அது வேணாம் வேணாம், நான் வெண்ணிலா விஷயத்தில் காவேரி இது விஜய் என்ன முடிவு எடுக்கிறாருன்னு நான் பார்க்கணும், பார்த்துட்டு தான் இதை விஜய்கிட்ட சொல்லணும், அதுக்கு இடையில நான் வந்து சொல்ல மாட்டேன். காவேரி மேலே எனக்கு வெறுப்பாயிடுச்சு. ஏன்னு கேளுங்க, விஜய் கிட்ட நீ நிவின்கிட்ட சொல்லாத, விஜய் நிவின் வந்து என்ன மயங்கி விழுந்துட ஒன்றும் இல்லை, தலை வெயிலில் சாப்பிடாம வந்துட்டேன் அப்படின்னு சொல்லு. நல்ல விஷயம், சந்தோஷமான விஷயம் அப்படி நீ வந்து சொல்லுவியா? காவேரி விஜய்கிட்டே சொல்கிறதுக்கு முன்னாடி நிவின்கிட்ட சொல்லாமா? விஜய் எந்த அளவுக்கு கீழே இறங்கி, காவேரி நீங்களே சொல்லியிருக்கீங்க, என்ன சொல்லியிருக்கீங்க? நீங்கள் இவ்வளவு இறங்கி போவேணா, இவ்வளோ அவமானப்பட வேணாம், இந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் கெத்தாக நீங்கள் இருக்கணும், இந்த அளவுக்கு நீங்கள் அசிங்கப்பட்டு அவமானப்படுறது என்னால் பார்க்க முடியல, தாங்க முடியல அப்படின்னு சொன்னதெல்லாம் பொய்யா காவேரி? நிவினுக்கும் விஜய்க்கும் போராட்டமாக போய்கிட்டு இருக்கு, ஏழாம் பொருத்தமாக இருக்குது. நீ நிவின்கிட்ட போய் சொல்லலாமா? என்னங்க இது டைரக்டர், என்ன டைரக்டர் இப்படி பண்ணிட்டீங்க? இது சுத்தமாக எனக்கு பிடிக்கலங்க. சை மோசம். விஜய் வந்து அங்கே என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்காரு. வெண்ணிலா வந்து சரி பண்ணி அவளை செட்டில் பண்ணிட்டு நம்ம காவேரியோட வாழணும், காவேரி தான் எல்லாமே, அவளுக்காக தான் நம்மளோட லைஃப் அப்படின்னு இருக்கிற ஒரு பையனை போட்டு அடின்னு அடிக்கிறீங்க எல்லாம். என்னங்க இது? காவேரி பண்ணது சுத்தமாக எனக்கு பிடிக்கல. இந்த இது எனக்கு காவேரி கிட்ட சுத்தமாக நான் எதிரும் பார்க்கல. காவேரி வந்து இது சொல்லியிருக்க கூடாது.
அப்படிங்கிறது தான். நிவினை எதேச்சியாக பார்க்குறோம், பார்த்து பேசிட்டு ஒரு காஃபி ஷாப்பில் போய் காப்பியை குடிச்சிட்டு கம்முன்னு வர வேண்டியதானே? சொல்ல சொன்னாங்களா? என்ன அழுகிறேன்னு வேறு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லையா? ஆ யாத்தே செய், எனக்கு சுத்தமாக பிடிக்கலைங்க. நிவின்ட்ட ஏங்க சொல்லணும்? ஃப்ரெண்டுன்னே வச்சுக்கோ. நான் என்ன சொல்கிறேன், இப்போ உடனே தூக்கிட்டு வந்துடுவாங்க எல்லாம் விஜய் வந்து இது பண்ணுறதுக்கு. ஆ இப்போ என்ன சொல்கிறீங்க? ஆ இப்போ நிவின் வந்து நிவின்ட்ட சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? நிவினுக்கும் விஜய்க்கும் இப்போ பிரச்சனை போயிட்டுருக்கு. கல்யாண விஷயத்துலேருந்து அந்த அக்ரிமெண்ட் மேட்டர்லேருந்து குடும்பத்தை பிரித்ததே நிவின் தான் நான் சொல்வேன். நீ எதாச்சும் நடக்காத சும்மா நான் வந்து இப்போ பரமாத்மா பண்ணேன், எதேச்சியாக பண்ணேன், நான் பிளான் பண்ணி பண்ணலை அப்படின்றது உடனே உன்னோட ஆர்குமெண்ட்டாக இருக்கும், நிவினோட ஆர்குமெண்ட்டு. நீ பிளான் பண்ணி பண்ணியோ பிளான் பண்ணாமல் பண்ணியோ, காவேரி விஜய் பிரியிறது காரணமே நிவின் தான் நான் சொல்வேன். தெரியுமா உங்களுக்கு? எனக்கு ஆல்ரெடி அப்போ இருந்தே நான் அதை சொல்லிட்டு தான் வரேன். விஜய் காவேரி பிரியிறாங்க, பிரிஞ்சிடுறாங்க, இனிமேல் பாருங்கள் பிரிஞ்சிருவாங்க. நிவின் மூலியமாக தான் விஜய்க்கு தெரிய வரும். நான் ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோ போட்டதில் நான் சொல்லியிருக்கேன், பதிவு பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. நிவின் மூலியமாக அக்ரிமெண்ட் மேட்ரு எப்படி வந்ததோ அது மாதிரி தான் வந்து இந்த காவேரி மேட்டரும் வரப்போகுது விஜய் காதுக்கு. அக்ரிமெண்ட் மேட்ரு மாதிரி காவேரி அவளை ஒரு திட்டாதீங்க, அவள் வந்து மாசமாக இருக்கா அப்படின்னு அந்த குரங்கு யமுனா கிட்ட சொல்லும் போது அந்த யமுனா வந்து அக்கா அக்கா மாசமாக இருக்காளா, என்னாச்சு அப்படின்ட்டு பதறி அடிச்சுட்டு வருவா இங்கே. அதுக்கப்புறம் தான் நிவின் விஜய் காதுக்கு போக போகுது. விஜய் கண்ணா அப்படின்னா டென்ஷன் ஆகிட்டு எனக்கு வெண்ணிலாவு வேணாம் காவேரி வேணாம், என்னை ஆளை விடுங்கடா அப்படின்ட்டு போக போகிறாரு விஜய். என்னை பொறுத்தளவு அப்படி தான் நடக்க போகுது. இன்னும் இப்படி போய் நிவின்ட்டு சொல்லி வச்சுருந்தா என்னங்க அது அர்த்தம்? போங்காங்கிட்டு ரொம்பவே ஒன்றும் விளங்கலை. என்னம்மா சை, எனக்கு பிடிக்கலாங்க.